அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் தாமஸ் பிராங்கோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்ப ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும், அதற்கான தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காரு. அது ஒருமனதாக சட்டசபையில நிறைவேறி இருக்கு. ஏன் மாநில அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியாதாங்க சார்?
அதாவது சாதிவாரி கணக்கெடுப்புன்றது செய்ய வேண்டியது வந்து ஒன்றிய அரசு தான். காரணம், ஒன்றிய அரசுக்கு தான் அந்த கடமை பொறுப்பு இருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கப்படும் நடக்கும். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது ஒவ்வொரு வீட்லேயும் உள்ள பல்வேறு தகவல்கள் சேகரிக்கிறாங்க. அவங்களுடைய பொருளாதார நிலை, அவங்களுக்கு வீடு இருக்குதா, சொத்து இருக்குதா, வேலை இருக்குதா, படிப்பு என்ன இருக்குது, அதோட சேர்த்து இந்த சாதியையும் சேர்த்து எடுக்கிறது எளிதாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்க ஒன்றிய அரசு எடுக்கிறதுன்னா இது இது முடியல, இது மாநில அரசு எடுக்கட்டும்னு சொன்னா, இப்ப கேரளா இதுல பீகார்ல அந்த மாநில அரசே ஒரு கணக்கெடுப்பு நடத்தி இருக்கிறது. அது ஒரு பெரிய பணி, ஹியூஜ் எக்ஸசைஸ் ஒண்ணு. ரெண்டாவது, பீகார்ல என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, அந்த கணக்கெடுப்பு அடிப்படையில வேலையிலும் கல்வியிலும் இடஒதுக்கீடு செய்து அறுபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு வெவ்வேறு வெவ்வேறு பிரிவினருக்காக கொடுத்திருக்கிறாங்க, உயர் ஜாதி உட்பட. அதுல பத்து சதவீதம் வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லி பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள்னு சொல்லி அவங்களுக்கும் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு. அப்போ ஆனா அங்க இருக்கக்கூடிய பீகார்ல இருக்கக்கூடிய பாட்னா ஹைகோர்ட் வந்து உயர் நீதிமன்றம் இது செல்லாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணிட்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு அந்த அரசு என்ன செய்ய வேண்டியது இருக்குது, திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. அப்போ அதை வந்து ஒன்றிய அரசு செய்தால் அது ஒரு யூனிஃபார்மா எல்லா இடத்துலயும் இருக்கும், இந்தியா முழுவதும் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி கணக்கெடுப்பு தேவையா என்ற ஒரு கேள்வி பல முறை மக்கள் மத்தியில வைக்கப்படுது. ஏன் இன்னும் நீங்க ஜாதியை பற்றி கேட்டுட்டு இருக்கிறீங்க, வேலைக்கு போனாலும் ஜாதியை கேட்குறீங்க, பள்ளிக்கூடத்துல போனாலும் பிள்ளைக்கு வந்து அவங்க அப்பா அம்மா பேரை கேட்டதுக்கு ஜாதியை கேட்குறீங்க, நீங்க தானே ஜாதியை ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் வந்து நம்ம படித்தவர்கள் மத்தியிலேயே நிறைய இருக்கு.
யதார்த்தமான உண்மை என்னன்னு சொன்னா, ஜாதி, அந்த ஜாதிய உணர்வு என்பது இருக்கக்கூடாது. ஆனா அது புரையோடி கிடக்கிறது. இது எப்ப மாற்ற முடியும் இடஒதுக்கீடுன்றதை பற்றி அன்றைக்கு அரசியல் சாசனத்தை முன்மொழிந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கிட்ட கேட்டாங்க. அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, என்றைக்கு விகிதாச்சார அடிப்படையில் அரசு பணிகளில் அந்தந்த ஜாதியினருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதோ அன்னைக்கு நீங்க நிறுத்திடலாம்னு சொன்னாங்க. அப்ப பழங்குடியினர்னாக்கி அவங்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்குனாக்கி அந்த பத்து சதவீதம் வேலைவாய்ப்பு அவங்களுக்கு ஒன்றிய அரசுல, மாநில அரசுல, பொதுத்துறையில இருக்கும், அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வேலை. இன்னைக்கு இல்லை. அதே மாதிரி பின்தங்கிய வகுப்பினர்கள், இப்ப இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது, ஒன்றிய அரசினுடைய பணியில் இருக்கக்கூடிய டெல்லியில மத்திய அரசுன்னு சொல்லக்கூடிய அந்த துறையில வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய அதிகாரிகளுடைய எண்ணிக்கை அடிப்படையில பார்க்கும்போது அங்க வந்து ஆயிரத்தி எட்டு பேர்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது பேருக்கு மேல யார் இருக்கா? உயர் ஜாதியினர், குறிப்பாக பிராமணர்கள் இருக்காங்க. அதனால நம்ம பிராமணர்களுக்கு எதிரல்ல, அவங்களுக்கும் விகிதாச்சாரிய அடிப்படையில வந்து இடஒதுக்கீடு கிடைக்கணும்னு சொன்னா அந்த பத்து சதவீதம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்குள்ள இடஒதுக்கீடு கிடைக்கணும்னாக்கி அவங்க என்ன பெர்சன்டேஜ் இருக்காங்கன்னு தெரியணும் இல்லையா? அப்ப அந்த பெர்சன்டேஜை எப்படி கணக்கெடுக்கிறது? அது ஒன்றிய அரசு தான் அந்த கடமையை செய்யும். அந்த கடமையை இந்த அரசாங்கம் செய்யல. ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, கடைசியாக நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்திருக்கிறதே ரெண்டாயிரத்து பதினொன்னுல தான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அடுத்த கணக்கெடுப்பு என்பது நடந்திருக்கும். பொதுவா ரெண்டாயிரத்து பதினொன்னுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குன்னாக்கி ரெண்டாயிரத்தி இருபதுலயே அந்த வேலை ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, பள்ளிக்கூட ஆசிரியர்கள் ஆசிரியைகள் வீடு வீடா வந்து ஒரு ரெஜிஸ்டரும் கொண்டு வந்து நம்மகிட்ட எல்லா கேள்விகளும் கேட்பாங்க. அந்த பதில்களை எழுதிட்டு போய் அதை அவங்க தொகுத்து தான் அந்த சென்சஸ் வெளியிடும். இந்த சென்சஸ் கணக்கெடுப்பினுடைய ரொம்ப முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா, அதன் அடிப்படையில தான் ஒரு ஐந்தாண்டு திட்டமாக இருக்கட்டும், மாநில அரசினுடைய வளர்ச்சி திட்டமாக இருக்கட்டும், ஒன்றிய அரசினுடைய வளர்ச்சி திட்டமாக இருக்கணும், அதை நிர்ணயிக்கிறதுக்கு அது அந்த புள்ளி விவரம் தேவைப்படுது. இன்னைக்கு இந்த ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் பத்து வருஷத்துல செய்திருக்கக்கூடிய அநியாயத்தினால எந்த விஷயங்கள்லையும் சரியான புள்ளி விவரங்கள் கிடையாது.
வேலையின்மை அதிகரித்து இருக்கிறதுன்னு சொல்லி வந்து ஒரு சர்வேல சொல்றாங்க, உடனே அந்த சர்வே நடத்துறதை நிறுத்திருங்கன்றாங்க. இப்ப எந்த அடிப்படையில நம்ம இந்த முடிவுகளை எடுப்பது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பகுதி பின்தங்கிய பகுதி அப்படின்னு சொல்றது எப்படி அறிவி அறிவிக்க முடியும்? அதுக்கு இந்த சென்சஸ் தேவைப்படுது. இப்ப தமிழ்நாடு அரசே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஊராட்சி ஒன்றியத்தை பிளாக்னு சொல்றோம் இல்லையா, வட்டம், அந்த ஒவ்வொரு பிளாக்ல ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பிளாக் எடுத்து அதை சில குறியீடுகளின் அடிப்படையில் இது பின்தங்கிய ஒன்றியம், அதனால இவங்களுக்கு ஒரு சிறப்பு கவனம் செலுத்தி வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரணுன்றதுக்கான வேலையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கமிஷன், திட்ட கமிஷன் வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அது செய்யறதுக்கெல்லாம் எது உதவியா இருக்கும்? இந்த கணக்கெடுப்பு நடந்தாச்சுன்னாக்கி அது ரொம்ப உதவியா இருக்கும். வேற நீங்க இப்போ ஒரு புதிய சர்வே பண்ண வேண்டியதே இல்லை. இப்ப அவங்க என்ன திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னாக்கி அவங்க வீடு வீடா கணக்கெடுக்கிறது அந்த ஒன்றியத்துல. அப்பதான் அந்த ஒன்றியத்துக்குள்ள இருக்கக்கூடியதுல உண்மையில ஏழைகளுக்கு என்ன செய்யணும், அங்க இருக்கக்கூடிய அடிப்படை கட்டுமானத்துல என்ன வித்தியாசத்தை கொண்டு வர முடியும், முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும், அங்க என்ன இயற்கை உற்பத்தி பொருட்கள் கிடைக்குது, அதை வைத்து எப்படி தொழில்கள் உருவாக்க முடியும், இது எல்லாமே வந்து கணக்கெடுப்பு தேவை. அப்ப இந்த ஒன்றிய அரசு ஏன் எடுக்க மாட்டாங்க இருக்காங்கன்றது ஒரு பெரிய கேள்வி இருக்கு. என்னை பொறுத்தவரையில அவங்க வந்து அவங்களுக்குன்னு சில அனுமானங்களை வைத்திருக்கிறாங்க, பொய் பிரச்சாரங்களை செய்துட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த கணக்கெடுப்பு என்பது மாற்றான ஒரு முடிவை கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை இந்த தேர்தலில் கூட செய்தாங்க. ரெண்டாயிரத்து பதினொன்னு வரைக்கும் உள்ள கணக்கெடுப்பு படி பார்க்கும்போது அது உண்மை இல்லை. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் தான் நிறைய பலம் பலதாரம் வைத்து இந்த நாலு பொண்டு பொண்டாட்டி கூட வச்சுக்கிட்டுறாங்க, அதனாலதான் அங்க அவங்களுக்கு வந்து குழந்தைகள் அதிகம். அதுக்கும் அந்த ரெண்டாயிரத்து பதினொன்னு சென்சஸ் படி பார்க்கும்போது அது உண்மை இல்லைன்னு தெரியுது. இதுக்கு முன்னால் உள்ள சென்சஸோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கூடுதலாக ஒன்றுக்கு மேல் மனைவி வைத்திருப்பவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல, மற்ற மதத்தை சார்ந்தவர்கள், மற்ற இனத்தை சார்ந்தவர்கள், சில இடங்கள்ல பழங்குடியினர், இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கு. அப்போ சென்சஸ் எடுத்து நீங்க சரியான புள்ளி விவரத்தை கொடுத்தா சொன்னாங்க, அது பிறகு இந்த பொய் பிரச்சாரத்தை அவங்க கண்டினியூ பண்ண முடியாது. இப்ப இந்தியாவுல சுமார் பதினெட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, மீதி எண்பது சதவீதம் இந்துக்கள்னு சொல்றாங்க.
இன்னொரு பக்கத்துல பாஜகவும் ஆர் எஸ் எஸும் ஒரு பிரச்சாரத்தை செய்துட்டு இருக்குது, மதமாற்றம் நடக்குது, மதமாற்றம் நடக்குது அப்படின்னு. இப்ப இந்த புள்ளி விவரம் வெளி விவரம்னா எங்க இருந்து கண்டுபிடிப்பீங்க? சென்சஸ் எடுத்தா தெரிஞ்சிரும்ல. அந்த சென்சஸ்ல உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய மதம் என்ன, எல்லாமே வந்துருது. அப்போ உண்மை என்பது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த நாட்டுக்குள்ள பல்வேறு இனங்கள் இருக்கு, பழங்குடியினர்கள் இருக்காங்க. அதுல சிலர் வந்து ரொம்ப பின்தங்கியவர்களாக இருக்காங்க. நம்ம மாவட்ட மாநிலத்திலே பாத்தீங்கன்னா இப்ப நரிக்குறவர்கள், அவங்க பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கியவர்கள், இருளர்கள் ரொம்ப பின்தங்கியவர்கள். அப்ப அவங்க எல்லாம் உண்மையில கரெக்டா எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் அவங்களுடைய வளர்ச்சிக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது செய்ய முடியும். அப்ப நம்ம இந்த விமர்சனம் முன்வைக்கக்கூடியவங்க, ஜாதியை கேட்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க என்ன உண்மையில செய்யணும்னு சொன்னா, ஜாதியினுடைய அடையாளங்கள் வெளியில காட்டப்படுறதுன்னு அர்த்தம். இப்ப ஸ்கூல்ல எதுக்கு யூனிஃபார்ம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க? எல்லாரும் ஒரே மாதிரி. இப்ப முன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் கலர் கலரா ட்ரெஸ் யூனிஃபார்ம் ரொம்ப டிசைன்டா போடுறாங்க. நான் நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதும் அரசாங்க பள்ளியில தான் படிச்சேன். அப்பவும் யூனிஃபார்ம் இருந்தது, காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை தான் இருந்தது. அப்போ அங்க ஸ்கூலுக்குள்ள போகும்போது நீ என்ன ஜாதின்றது யாருக்கும் தெரியாது. நீ புதுசா ஸ்கூலுக்கு போற, கூட உள்ள பிள்ளைகளுக்கு நீ யாருன்றது தெரியாது, ஒரு வித்தியாசம் என்பது தெரியாது. இப்போ அதனாலதான் சந்துரு வந்து அவருடைய கமிஷன் ரிப்போர்ட்ல என்ன கொடுத்திருக்கிறாருன்னா, இந்த அடையாளங்களோட பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது. இப்ப என்ன செய்யறாங்க, ஒரு கயிறு கட்டுறாங்க, இந்த கயிறுல இந்த இது கட்டினா இந்த மதம், இந்த இது கட்டினா இந்த ஜாதி இப்படின்றது. அதே மாதிரி பொட்டு வைக்கிறது, செயின் போட்டு அதுல இப்ப ஒரு கிராஸ் போட்டுட்டு செயின் போட்டிருந்தாங்கன்னா இவங்க கிறிஸ்தவர்கள்னு உடனே தெரிஞ்சிடும், இந்த வித்தியாசம் தெரிஞ்சிடும். இப்ப இந்த வித்தியாசங்கள் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு ஏன் முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த உணர்வுகள் அந்த குழந்தைகள்ல இருந்து மாறணும். நாம் எல்லாரும் சமம்தான், எல்லாரும் ஒண்ணுதான். இப்ப அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது நிறைய ஆய்வுகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த டிஎன்ஏ அனாலிசிஸ்ன்னு சொல்றாங்க. இந்த டிஎன்ஏ அனாலிசிஸ் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய டிஎன்ஏ கூறுபடி பார்க்கும்போது நான்கு சதவீதம் நியாண்டதால் மக்களுக்கு இருந்த அதே டிஎன்ஏ இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நியாண்டர்தால் மக்கள் வந்து முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு மக்களாக இருந்தவர்கள். அவங்க வந்து அந்த எவல்யூஷன் வந்து அதுக்கு அடுத்த துணிஞ்சு நடந்துகிட்டு தான் இருந்தாங்க நியாண்டர்தால். அதுக்கு பிறகுதான் நிமிர்ந்த மனுஷன் நடக்கிறான். அப்போ அந்த டிஎன்ஏ நமக்கு இருக்குதுன்னு சொன்னா அது எங்க இருந்து வந்தது? இப்போ அதுக்கு நிறைய வரலாற்று ஆய்வுகள் என்ன சொல்லுது, அடிப்படையாக ஆப்பிரிக்காவை ஒட்டியுள்ள பகுதிகள்லாம் தான் மனிதவனம் உருவாகியது. அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க. இன்னொரு பக்கத்துல பூமியினுடைய அமைப்பே மாறி இருக்கு. அந்த பூமிக்குள்ளால சில மாற்றங்கள் வந்ததுனால இன்னைக்கு ஆசியா கண்டம்னு இருக்கக்கூடிய ஆசியா கண்டம் அன்னைக்கு ஆசியாவுல இருக்கல, அது வேற எங்கேயோ இருந்தது. இப்பவும் இது வந்து ஒரு தினமும் சில டிகிரி வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு, மாறிட்டு இருக்குது அப்படின்னு. இப்போ சமீபத்துல அந்தமான் நிக்கோபார்ல அதை பற்றி ஆய்வு செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் ஒரு புத்தகத்துல எழுதியிருக்கிறார். நிக்கோபார் தீவுல வந்து வளர்ச்சி திட்டம் என்ன பேர்ல எழுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு அங்க துறைமுகம் கட்டுறது, அந்த காடுகளை அழிப்பது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு திட்டம் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு. இப்ப அதை பற்றி ஒரு ஆய்வுன்னு வரும்போதுதான் அதுல இருந்து சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய பழங்குடி இனத்தவர்கள் இருக்காங்க, ரொம்ப சின்ன எண்ணிக்கையில தான் இருக்காங்க, காடுகளுக்குள்ளே தான் வாழ்றாங்க. ஜாரவான்னு ஒரு பழங்குடி இருக்குது, சென்டிலின்ஸ் இருக்கிறாங்க, நிக்கோபாரிஸ் இருக்காங்க. இந்த இனத்துங்களுக்குள்ளால டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்த்தபோது இவங்க வந்து அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே வந்திருக்கணும் அப்படின்றாங்க. இந்தியாவிலேயே மனித இனம் முதல்ல வந்தது வந்து அந்தமான் பகுதியில தான் வந்திருக்குது. அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலதான் இந்தியாவில மனித இனம் ஒரு வந்து இருந்தது அப்படின்றது வரலாற்று ஆசிரியர்கள் அறிவியல் பூர்வமாக இன்னைக்கு சொல்லக்கூடியது. இப்ப அப்படி இருக்கும்போது நாம இன்னும் இந்த ஜாதியை வச்சு மோதல்கள் நடத்துவதும், ஜாதி அடிப்படையில ஜாதியை யார் பயன்படுத்துறா, அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்க, வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துறாங்க. நம்ம பார்க்கிறோம்ல, சில தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள் முழுக்க முழுக்க ஜாதிய கட்சிகளாக இருக்கு. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை பொறுத்தவரையில அதை ஜாதி கட்சின்னு முன்னால சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க வந்து பரவலாகி எல்லாரையும் வச்சிருக்கிறாங்க. அதனுடைய பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க உட்பட பாத்தீங்கன்னா பல் எல்லா ஜாதிகளும். ஆனா இன்னும் சில கட்சிகள் இருக்கு, நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து அவங்க ஜாதியை வச்ச ஜாதிய அரசியல் நடத்தி, இதுதான் மோசம். இப்ப இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னா அதுக்கு தேவை இருக்கு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு இன்னும் ரொம்ப பாதிப்படைந்த மக்கள் இருக்காங்க இல்லையா? எவ்வளவு தீமைகள் நடந்திருக்கு. எதுக்கு இன்னைக்கும் இந்தியா தமிழ்நாட்டுல இடதுசாரிகள் வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு ஒண்ணு ஏன் நடத்திக்கிட்டு இருக்காங்க? தீண்டாமை என்ன இருக்கிறதுனால தானே.
என்ன நடந்தது வேங்கைவயல்ல பார்த்தோம் இல்லையா? இப்பவும் நடக்குது இல்லையா? திருநெல்வேலியில ஒரு மாணவனுக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த அநியாயங்கள் இன்னைக்கும் இருக்குது. அது அப்ப அதை உடையணும்னு சொன்னா, எப்போ மாற்றம் வரும்னு சொன்னா, பொருளாதார ரீதியாக உங்க அந்தஸ்து உயரும் போது இந்த ஜாதிகள் வந்து ஒன்றிணைவதற்கான அவசியம் இருக்காது. வெளி நாடுகள்ல பார்த்தோம்னு சொன்னா அங்க ஜாதிகள் இல்லையே, சில இனங்கள் இருக்கு, பழங்குடியினர் அந்த மாதிரி உள்ளது. ஆனால் எந்த வெளிநாட்டிலையும் இந்த ஜாதி அடிப்படையில மக்களுக்குள்ள பிரிவினை இல்லை. இப்ப எல்லா மூதையர்கள் எல்லாரும் ஒரே ஆஹ் கேளுங்க.
சார், இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மகாராஷ்டிரா அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற ஒரு கேஸ் போடுறாங்க. அதற்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய விளக்கத்துல என்ன இருக்குன்னா, அதாவது இங்க வந்து மக்களிடத்துல போயிட்டு நீங்க என்ன ஜாதின்னு கேட்டா அவங்க அவங்களுடைய குலம், கோத்திரம், அப்புறம் துணை சாதி இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவாங்க. இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அது மட்டும் இல்லாம இதுக்குள்ளே வேறுபாடு இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. மத்திய அரசு கிட்ட இருக்கக்கூடிய பட்டியல்ல பிற்படுத்தப்பட்டோர் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது அப்படின்ற ரேஞ்சில இருக்காங்க. ஆனா மாநில அரசு இருக்கக்கூடிய பட்டியல்ல மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கிறதா சொல்றாங்க. அதனால இது மிகப்பெரிய ஒரு குழப்பத்திற்கு வித்திடும் அப்படின்ட்டு அவங்க கொடுக்குறாங்க. ஒருவேளை சாதிவாரி கணக்கெடுப்ப இதன் மூலியமா அவங்க எடுக்காத போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும்.
அதாவது எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. இப்போ பிரிட்டிஷ்காரங்க பீரியட்ல தான் முதல்ல கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது. அப்போ அவங்க மக்கள்கிட்ட கணக்கெடுப்பு நடத்தும் போது இஸ்லாமியர்கள் இஸ்லாம்னு சொல்லிடுறாங்க, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்லிடுறாங்க. இந்துக்கள்ல பல பிரிவுகள் இருந்தது. சைவர்கள், சமணர்கள், வைசியர்கள், அது இல்லாம இயற்கையை வழிபடக்கூடியவர்கள், அம்மன் கோயிலுக்கு போகக்கூடியவங்க, சுடலமாடன் கோயிலுக்கு போகக்கூடியவங்க, இப்படின்னு பல்வேறு பிரிவுகள் இருந்தது. இன்னைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை தயவு செய்து இந்துக்கள்னு சொல்லாங்க சொல்லாதுங்க, நாங்க இந்துக்கள் அல்ல. நான் அன்னைக்கு கணக்கெடுக்கும் போது பிரிட்டிஷ்காரங்க என்ன பார்த்தாங்க, இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தா எங்க போய் நம்ம கணக்கு, அதனால இது ரெண்டை தவிர மற்றவங்க எல்லாரும் இந்துன்னு சொல்லி அவங்க முடிவு. அது அந்த சூழ்நிலைக்கு செய்தாங்க. அது வந்து சரின்னு நான் சொல்றேன். இன்னைக்கு மத்திய அரசினுடைய பட்டியல்ல ரெண்டாயிரம் இருக்கு, மாநில அரசினுடைய பட்டியல்ல மூவாயிரம் இருக்குதுன்னு சொன்னாக்க அதை பேசி முடிவெடுக்க வேண்டியதானே இல்லையா? அதுல வந்து குலம் கோத்திரம் அதெல்லாம் பாக்குறதுக்கு அவசியம். நீ ஒரு ஜாதின்னு சொல்லி எதுக்காக இதை எடுக்கிறோம்? பின்தங்கியவர்கள் யாருன்னு பாக்குறதுக்கா. அப்போ பழங்குடியினர்னாக்கி யாருன்றது இன்னைக்கும் தெரியும்.
பின்தங்கிய வகுப்புன்னு யாருன்றதெல்லாம் அடையாளம் கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. இப்பவும் இடஒதுக்கீடுக்கு வந்து ஒன்றிய அரசு போன பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல கூட சில பேருக்கு வந்து இடஒதுக்கீட்டுக்காக அவங்கள வந்து பின்தங்கிய இனம்னு அறிவிச்சிருக்காங்க. அது தொடர்ந்து நடந்துட்டு தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கணக்கெடுப்பை தள்ளி வைக்கிறதுனால இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. கணக்கெடுப்பு நடக்காததுனால நிறைய பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ அது அரசாங்கம் செய்ய எடுக்க வேண்டிய முடிவு இதுதான். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வெள்ளாளர்கள், அதுக்குள்ளால நிறைய பிரிவு இருக்கு. சைவ வெள்ளாளர்கள் அப்படி ஒரு நான் அந்த பட்டியல் பா ஒரு தடவை பார்க்கும்போது கிட்டத்தட்ட பனிரெண்டு விதமான வெள்ளாளர்கள் இருக்கு. அப்ப அதுல சைவ வெள்ளாளர்கள் பின்தங்கியவர்கள்னு அரசாங்கம் வச்சு, இப்ப அதை வந்து பட்டியலிடுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை இல்லையா? அரசாங்கம் நினைச்சா இது எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. பிரச்சனைகளை தள்ளி போடுறதுனால பிரச்சனைக்கு தீர்வு வராது.
ஆனா இதை ஏன் மாநில அரசு செய்ய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அதானே எழுப்புறாங்க, ஏங்க நீங்க ஏன் மத்திய அரசு வலியுறுத்திட்டு இருக்கீங்க, நீங்களே கணக்கெடுங்க, நீங்களே கணக்கெடுத்து இடஒதுக்கீடு அதிகரிங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இப்போ பீகார்ல கணக்கெடுக்கும் போது என்ன வந்தது, அந்த கணக்கெடுப்பே சரியில்லைன்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லுச்சு. அன்னைக்கு அவங்க வந்து கூட்டணியில், இப்போ பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க, அன்னைக்கு கூட்ட அந்த கூட்டணியில இல்லை, எதிர்கட்சியாக இருந்தாங்க. உடனே என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல நீங்க எல்லாம் நீங்க சரியா சர்வே பண்ணல, உங்க கணக்கெடுப்பு முறையே தப்பு அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நம்ம செய்தோம்னாலும் அதே பிரச்சனையே எழுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது நாங்க நீங்க மாநில அளவுல எடுத்திருக்கிறத ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள முடியாது, இது சரியான புள்ளி விவரம் இல்லை, நீங்க பாரபட்சமாக நடந்துகிட்டு இருக்கிறீங்க இப்படின்லாம் சொல்றதுக்கான வாய்ப்பு. இப்ப அதனாலதான் எளிமையான வழி மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து இதையும் செய்திருங்க. ஒரு காலம் அடிஷனலா சேர்க்கணும் ஜாதின்றது, அதை செய்யறதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்ன்றது எனக்கு புரியல. அது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒன்றிய அரசுக்கு சில உண்மைகள் வெளியே வரக்கூடாதுன்றதுல கவனமா இருக்கிறாங்க. மாநில அரசு இந்த வேலையை செய்யக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. செய்யறது வந்து ஒண்ணு ஒரு பெரிய நிதி செலவு, நிறைய பேரை வேலைக்கு வைக்க வேண்டியது இருக்கும், தொகுக்க வேண்டியிருக்கும், அந்த ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கத்துல நாளை இந்த விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கலாம். ஏற்கனவே சொல்றாங்க இவங்கெல்லாம் வந்து திராவிட கொள்கையை பின்பற்றுகிறவர்கள்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் இது பண்ணுவாங்க. நாளை அந்த கணக்கு வந்த பிறகு சொல்லுவாங்க, இல்லை இல்லை இதுல வந்து நீங்க ஃபார்வர்ட் காஸ்ட் பிராமணர்களுடைய எண்ணிக்கையை குறைச்சிட்டீங்க, அல்ல இன்னொரு சோ கால்டு சொல்லக்கூடிய உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய என்னை பொறுத்தவரையில எதுவும் உயர்ந்த ஜாதியும் கிடையாது, தாழ்ந்த ஜாதியும் கிடையாது. அந்த உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து நீங்க எண்ணிக்கையை குறைச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். இப்ப அந்த புள்ளி விவரம் வந்தாச்சுன்னு சொன்னா அந்த பத்து சதவீதம் உண்மையில தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். பத்து சதவீதம் இடஒதுக்கீடு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இருக்கு இல்லையா, அது வந்து எந்த அடிப்படையில முடிவெடுத்திருக்காங்கன்றதே கேள்விக்குறியாகும். உண்மையிலேயே அவங்களுடைய எண்ணிக்கை பத்து சதவீதத்துக்கு மேல இருக்கா அப்படின்றது தெரிய வரும். இருந்தா தொடரட்டும், இல்லைன்னு சொன்னா அதை மாற்றணும். இப்போ ஏற்கனவே பொருளாதார ரீதியாக முன்னேறியாச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது. என்ன நான் வேலையில ஜாயின் பண்ணும்போது என்ன நான் இடஒதுக்கீட்டை பின்பற்றவில்லை, எனக்கு அப்போ அதை பற்றி தெரியவே தெரியாது. நான் பேங்க் டெஸ்ட் எழுதுனேன், பாஸ் பண்ணேன், பேங்க்ல வேலைக்கு. என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர் வேலையில இருக்காங்க, பொதுத்துறையில, வங்கியில, இன்சூரன்ஸ்ல. ரெண்டு பேருக்கும் அந்த இடஒதுக்கீடு பொருந்தலை. அவங்க ஜெனரல் கேட்டகரியில தான் அப்ளை பண்ணாங்க, இது வந்திருக்காங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க பொருளாதார ரீதியாக முன்னேறியாச்சுன்னு சொன்னா இந்த இடஒதுக்கீடு தேவைப்படாது. ஆனா துரதிருஷ்டவசமாக இந்தியாவுல இன்னைக்கு ஏற்றத்தாழ்வு என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறது, குறையல. அரசியல் சாசனம் தெளிவாக சொல்லியிருந்தது, சமத்துவம் சகோதரத்துவம் சொல்லும்போது பொருளாதார ரீதியாக மக்களுக்கு இருக்கக்கூடிய பின்னடைவிலிருந்து மாற்றம் வேணும், ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்கான முயற்சிகளை அரசு கட்டாயம் செய்ய வேண்டும் என்பது அரசியல் சாசனம் சொல்லியிருக்கிறது. அதுல நம்ம இன்னைக்கு வரைக்கும் முழுமையாக வெற்றி பெறவில்லை, போதுமான முயற்சிகள் நடக்கல. அது நடக்கணும்னு சொன்னா இந்த கணக்கெடுப்பு தேவைப்படுது. அந்த கணக்கெடுப்பு அடிப்படையில கல்வியிலும் வேலையிலும் நீங்க முன்னுரிமை கொடுக்கும்போது அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுங்க. நீங்க உங்களுக்கு ஆஹ் நான் சிம்பிளா சொல்றேனே, இப்ப நான் ஒரு பின்தங்கிய வகுப்புன்னு வச்சுக்கிடுவோம், அல்லது நான் ஒரு எஸ்சின்னு வச்சுக்கிடுங்களேன். நான் வந்து எனக்கு வந்து பெரிய அளவுக்கு சொத்து இருக்கிறது இல்லை, ஊர்ல பெரிய மரியாதை இருக்கிறது இல்லை. ஆனா நான் வந்து ஒரு அரசு ஊழியன் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஒரு அரசாங்க அதிகாரி ஆயிட்டேன் அல்லது பேங்க் அதிகாரி ஆயிட்டேன்னும் போது என்னெல்லாம் மாற்றம் வருதுன்னு சொன்னா, ஒண்ணு சம்பளம் மற்றவங்களோட கூடிரும். தனியார் துறையை விட அரசு துறையில சம்பளம் கூடுதல், சம்பளத்துக்கான உத்தரவாதம் ஐம்பத்தெட்டு வயசு வரை அல்லது அறுபது வயசு வரை அந்த வேலை உண்டு. அப்ப அதுக்கேற்றபடி நீங்க உங்க வாழ்க்கையை திட்டமிடலாம். மூணாவது, அரசாங்கத்துல வேலை செய்யறதுனால என்னை மாதிரி பேங்க்ல இருக்கக்கூடியவங்க கூப்பிட்டு, ஏன் உங்களுக்கு வீடு இருக்கா இல்லையா, ஒரு வீடு கட்டிக்கிடுங்க நாங்க லோன் தரோம். டிவி இல்லையா நாங்க லோன் தரோம். கார் இல்லையா நாங்க லோன் தரோம். பிள்ளைய படிக்கணும் வைக்கணுமா நாங்க லோன் தரோம். இது எப்போ சாத்தியப்படுது? உங்களுக்கு ஒரு நிலையான வேலை, அரசாங்க வேலை இருந்தாச்சுன்னா இது எல்லாம் கூடாலே வந்துருது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? என்னுடைய பிள்ளைகள் பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் வேலைவாய்ப்பு எல்லாத்துலயுமே ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். அதனாலதான் இந்த இடஒதுக்கீடு ரொம்ப தேவை. அதுக்கு மேல பென்ஷன் வேற இருக்கு. இப்போ புதிய பென்ஷன் திட்டத்துல பிரச்சனை இருக்குது, எல்லாரும் பழைய பென்ஷன் திட்டம் வேணும்னு கேட்கறாங்க. நான் ஓய்வுற்ற பிறகுதான் அதுல இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்த்தேன். இன்றைக்கு எனக்கு ஒரு பென்ஷன் இருக்கிறதுனால நான் இன்னைக்கு யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு மருத்துவ செலவை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. என்னுடைய போக்குவரத்து செலவை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா எனக்கு அந்த பென்ஷன் இருக்கிறது. அப்ப இந்த ஒரு உத்தரவாதத்தை அரசு துறையிலும் பொதுத்துறையிலும் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு இந்த இடஒதுக்கீடு ரொம்ப தேவையாக இருக்கு. இன்னொரு மேபி ஒரு பத்து வருஷத்துல எல்லாருக்கும் இதே மாதிரி இடஒதுக்கீடுல வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னாக்கி அந்த பொருளாதார ரீதியாக அவங்க வளரும் போது அதுக்கு பிறகு அதை ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்க மாட்டாங்க. இதுக்காக நம்ம தேடி அலையணும், சாற்றி சான்றிதழ் வாங்கணும் அப்படின்ற ஒரு தேவை இல்லாமல் போயிடும். இன்னொரு பக்கத்துல தமிழ்நாடு அரசே ஒரு நல்ல வேலை செய்து கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்கிறது. அதுவும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக காலப்போக்கில் வரும். இந்த ஜாதி அடிப்படையில கல திருமணம் என்பது தேவையில்லை. அது வந்து இன்னைக்கு பொருளாதார ரீதியாக மாறியவர்கள் வாழ்க்கையிலேயே இதே வித்தியாசத்தை பார்க்கணும். இன்னைக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாரம் ரொம்ப சிம்பிளான ஒரு வாரத்துக்கு முன்னால என்னுடைய ஒரு நண்பர் அவருடைய வீட்டுல வாடகைக்கு இருந்தேன். அவர் வந்து என்கிட்ட பேச அவர் வந்து அவருடைய பிள்ளை, அவர் ஒரு உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர், வசதியானவர். அவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க.
அவருக்கு அவங்க பிள்ளைகளுக்கு ரெண்டு பொன் பெண் குழந்தைகள், அவங்க வந்து வரன் தேடிட்டு இருக்காங்க. சார் நல்ல வரன் கிடைக்கல, ஜாதி பிரச்சனையே இல்லை, மதம் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு. இதுதான் யதார்த்தம். சோ அந்த யதார்த்தம் வரணும்னு சொன்னா பொருளாதார முன்னேற்றம் தேவை, அதுக்கு வந்து இடஒதுக்கீடு தேவை. இந்த இடஒதுக்கீடை அமுல்படுத்துறதுக்கு கணக்கெடுப்பு தேவை.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஒரு தெளிவான விளக்கத்தை மக்களுக்கு கொடுத்திருக்கீங்க. மீண்டும் ஒரு சந்திப்பில் நாம் இடம்பெறுவோம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.